கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான வார பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை வரை இந்த ஏழு நாட்களில் இந்த பிரபஞ்சம் எந்த மாதிரியான மாற்றங்களை தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக நேர காலங்கள் மட்டும் சாதகமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டியாக நாம் இருந்தாலும் அரசனாக்கிடும் இந்த பிரபஞ்சம். அதே நேர காலங்கள் பாதகமாக இருந்ததுன்னா அரசனாகவே நாம் இருந்தாலும் ஆண்டியாக்கிடும். இந்த பிரபஞ்சத்துக்கு மீறிய ஒரு சக்தி கிடையாதுன்னு சொல்லுவாங்க. எந்த வகையிலையும் நம்மளுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிட முடியாது இந்த ஜாதகத்தை தவிர. அதனால தான் நம்ம முன்னோர்கள் ஜோதிடத்துக்கு மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருந்தாங்க. ஜோதிடர்கள் ஆயிரம் பேர் லட்சம் பேர் தப்பாக இருந்தாலும் ஜோதிடம் ஒருபோதும் தப்பாக இருக்காது. கும்ப ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ரெண்டாவது பா பாத்தியத்தில், அதாவது கும்பராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில் வக்ரகதியில் இருக்கிறாரு. ரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதி தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய தனகாரகன் குரு உங்கள் ராசிக்கு ஆறாவது பாவகத்தில் மறைந்தே இருந்தாலும் ரெண்டாவது பாவகத்தை பார்ப்பது சிறப்பு. மன அழுத்தத்தை சரி பண்ணும். கும்பராசியில் பிறந்தவங்க மன அழுத்தம் அதிகமாக இருக்குதுங்க, உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல் இருக்கிறனுங்க, வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறனுங்க, கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற அளவுக்கு இருந்துக்கிட்டு இருக்குது, மீளுவனா மீள மாட்டேனான்னு எனக்கு தெரியல, இருக்கலாமா இருக்க வேணாமான்ற மனநிலையில் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க அப்படின்னா கும்பராசியில் பிறந்த உங்களை பார்த்து சொல்கிறேனுங்க, நூறு சதவீதம் இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்ல அனுகூலம் கொடுக்கும். ஒரு பிரச்சனையை உருவாக்கி அந்த பிரபஞ்சம் அதிலிருந்து விடுவிக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு கொடுக்கும். பொறுமையாக நிதானமாக இருந்தவங்க ஜெயிச்சிடலாம். அதான் நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க, பொறுத்தவன் பூமி ஆளுவான்ட்டு. இந்த நியூஸ் பேப்பரில் தினம் தினம் ஒரு செய்தி வருது, கடன் பிரச்சனையால் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, செஞ்சுக்கிட்டாங்க. கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா அந்த முடிவுக்கு போக மாட்டீங்க. ஏன்னா நாம் வாங்கின கடத்துக்கு நாம் செய்யறது நாம் செஞ்சுக்கிறோன்னா நம்ம பிள்ளைங்களை சேர்த்தி கூட்டிகிட்டு போயிடுறோம். தயவு செய்து சொல்கிறேனுங்க, எல்லாருக்கும் சொல்கிறது, பத்து கோடி ரூபாய் பிரச்சனையோ இல்லை ஐம்பது கோடி ரூபாய் கடனோ, அதாவது அவ்வளோ பிரச்சனையை கொடுத்த இந்த பிரபஞ்சம் அதிலிருந்து விடுவிக்கிறதுக்கான பாதையை ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் கொடுக்கும். அமைதியாக பொறுமையாக இருங்க. இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய். தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறாரு. தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாவுக்கு குரு பகவான் சாரம் கொடுக்கிறாரு. குரு பகவான் லாபஸ்தானாதிபதி.
அப்போ தொழில் ஸ்தானத்தை பார்ப்பது நமக்கு சிறப்பு, தனஸ்தானத்தை பார்ப்பது நமக்கு சிறப்பு. இந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய அற்புதமான நிகழ்வுகள் என்னன்னா, பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்கள் சரிப்படுத்திடும். கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குது, பண பிரச்சனை இருக்குதுன்னா அதிலிருந்து விடுவிக்கிறதுக்கான ஒரு பாதையை உருவாக்கி கொடுக்கும். இந்த ஒரு வாரத்தில் கடனை கட்டிப்பிடுவீங்கன்னு நான் சொல்லலை, கடன் கட்டுறதுக்கான பாதை கிடைக்கும். உங்கள் ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிநாதனை பார்ப்பதால் உடல் உபாதைகள் சரியாகும், குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் உருவாகும். அதுபோக படித்த படிப்புக்குண்டான உத்தியோகம் ஏற்படும். ஏன்னா புதன் தானே வித்தகாரகன், படிப்புக்காரகன். அப்போ புதன் தொழில் ஸ்தானத்தில் இருக்காரே. உங்கள் ராசிக்கு நாலாவது பாவகத்துக்கு அதிபதி சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை பார்க்கிறார். சுக்கிரனுடைய பார்வையும் குரு பகவானுடைய பார்வையும், அசுரகுருன்னு சொல்லக்கூடிய சுக்கிரனா இருக்கட்டும், தேவகுருன்னு சொல்லக்கூடிய குருவா இருக்கட்டும், உங்கள் ராசிநாதனை பார்ப்பது சிறப்பு. அவ்வளோ எண்ணத்துக்கு தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசியை பார்க்கிறார். இதெல்லாமே நமக்கு ஒன்று போல இருக்கு. சுய தொழில் செய்யணுமா? தாராளமாக செய்யுங்க. இடமாற்றங்கள் ஆகணும்னு நினைக்கிறீங்களா? தாராளமாக தைரியமாக இடமாற்றங்கள் ஆகுங்க. வெளிநாடு போகிறோன்ற எண்ணம் இருக்குது, இல்லை வேற நிறுவனத்துக்கு போகிறோன்ற எண்ணம் இருக்குது, தாராளமாக செய்யலாம். தொழில் ரீதியாக எந்த முடிவு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கிடலாம். இந்த வாரத்தில் நல்ல ஒரு அமைப்பு ஏற்படுத்தும், இதில் மாற்று கருத்து கிடையாது. அதே மாதிரி ரெண்டாவது பாவகத்துக்கு அதிபதி ஆறாவது பாவகத்தில் மறைஞ்சே இருக்குதுன்னாலும் உங்களுக்கு அதிசாரத்தில் இருக்கிறார், ஒன்றும் பாதிப்பெல்லாம் வராது. பிரிஞ்சு போன தம்பதிகளாக இருக்கட்டும், காதலர்களாக இருக்கட்டும், இந்த நேரத்தில் இணையறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கும். இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, மண்மனை சார்ந்த தொழில் செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, விவசாயம் செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, செங்கல் சோலை வச்சுக்கிட்டு இருக்கிறேனுங்க, இந்த மண் மனை சார்ந்த தொழில் செய்கிற நண்பர்களுக்கு கும்பராசியில் பிறந்தவங்களாக நீங்கள் இருந்தால் அந்த செவ்வாவே உங்களை பார்ப்பதால், செவ்வாய் தைரிய ஸ்தானாதிபதி செவ்வாய் தான், தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாய் தான், உங்கள் ராசியை பார்ப்பதால் உங்களுடைய அந்த தொழில் ஸ்தானம் சுமூகமாக இருக்கும், மாற்று கருத்து இல்லை. பலவிதமான யோகங்களை கொடுக்கக்கூடிய தருணமாக கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் இருக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. ஆதாரம் இல்லாமல் சொல்லல, ஆதாரபூர்வமாக நான் சொல்கிறேன். உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் உங்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் கோச்சார கிரக அமைப்புகள் நூறு சதவீதம் சாதகமாக இருக்குது, மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும், மாற்று கருத்து இல்லை.
உங்களுடைய முன்னோர்களுடைய அனுகிரகங்கள் இந்த மாதத்தில் இந்த வாரத்தில் இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா சூரிய பகவான்னா திருமண ஸ்தானாதிபதி, ஒன்பதாவது பாவகத்தில் பிதிருகாரகன் சொல்லக்கூடிய கிரகம் பிதிருஸ்தானத்தில் இருந்து செவ்வாவுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய தைரியஸ்தானத்தை பார்க்கிறார். உங்களுடைய முன்னோர்களுடைய அனுகிரகங்கள் நிறைஞ்சிருக்கிற ஒரு வாரம் இந்த வாரம். அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து நவம்பர் நாலாம் நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி வரை கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு ஏகப்பட்ட மாற்றங்கள் வரப்போகுதுன்றதுல ஒரு மாற்று கருத்து இல்லை, அனுபவித்து சொல்லுங்க. அதுபோக உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற பலன்களை துல்லியமாக பார்த்துக்கிடணும்னா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஜாதகத்தை அனுப்பி வைங்க. வெளியூரில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, அற்புதமான முறையில் உங்களுடைய ஜாதகத்தை கணிச்சு விரிவாக விளக்கமாக சொல்கிறேனுங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் கும்பராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.